மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு இந்த மிஷின் வந்து கொடு கொடுமுடியிலேருந்து வந்து எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அவங்க வரதுக்கு முன்னாடி ரப்பர் ரோலர்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்குது. ஸோ அது எப்படி இருக்குதுன்னு இப்போது ஒரு ஒரு கிலோ துணியை வந்து ஓட்டி நம்ம டெமோ பார்க்க போகிறோம். பாருங்கள், இது ஒரு ஒரு கிலோ துணி எடை போட்டு வச்சுருக்குது. துணி பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குது. மிஷினுக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் எவ்வளோ தூரம் கிடக்குது. இவ்வளோ பெரிய துணி. இது வந்து நம்ம ஒரு கிலோ வரும். இதை வந்து ஓட்டி இப்போ செக் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட்டில் இது பாஸ் ஆச்சுன்னா தான் நாளைக்கு இந்த மிஷின் டெலிவரி, சரிங்களா? இப்படி வந்து ஒரு ஒருத்தருக்கும் கொடுக்குற மிஷினை வந்து நான் என்னுடைய கையால் ஒரு கிலோ துணி ஓட்டி பார்த்து கண்டினியூஸாக அது ஓடி எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிச்சுன்னா மட்டும்தான் மிஷின் வாங்குறவங்களுக்கு வந்து அந்த மிஷினை டெலிவரி கொடுப்பேன். ஸோ இப்படி வந்து பார்த்து பார்த்து நம்ம இயந்திரத்தில் வந்து எந்த ஒரு கோளாறு இருந்துடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ நம்ம இயந்திரம் வந்து நல்லா நீடித்து உழைக்கும். அதில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருள் வந்து ரொம்ப தரமானதாக இருக்கும். ஸோ நம்பி எல்லோரும் நம்ம இயந்திரத்தை வாங்குங்க, சரிங்களா? இயந்திரத்தோடைய விலை வந்து நாற்பதாயிரம் ரூபாய். இது வந்து பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்ட்டாக பிரிக்கிற இயந்திரம். பாருங்கள், இந்த மாதிரி தளவு பிரித்து உள்ளே கொடுத்தோம்னா அது வந்து நூலாக இழுத்துக்கும். ஸோ இது வந்து செமி ஆட்டோமேட்டிக், பாதி வேலை தான் இந்த மிஷின் செய்யும். ஆனாலும் வந்து நம்ம இதில் உருவ உற்பத்தி ஆகிற நூலுடைய தரம் வந்து முதல் தரமாக இருக்கும், கையில் பிரித்த மாதிரியே இருக்கும், சரிங்களா? இந்த இதில் உற்பத்தி ஆகிற நூலை விற்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ வந்து நீங்கள் இயந்திரம் வாங்கின காசை ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ளேயே நீங்கள் எடுத்துடலாம். துணி வந்து ஒரு கிலோ ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுக்குறோம். ரிட்டன் வந்து நீங்கள் பிரித்த நூலை ஒரு கிலோ எண்பத்தெட்டு ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். ஸோ உங்களுக்கு வந்து இதில் நல்ல லாபம் கிடைக்கும். திருப்பூர்லேயே வந்து அதிகமான ரேட்டில் நூல் வாங்குறது நான் தான். எண்பத்தெட்டு ரூபாய்க்கு இப்போ வாங்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய ரேட்டுக்கு யாருமே வாங்குறதில்ல. திருப்பூரில் இருக்கிற டீலர்ஸு, மற்ற மிஷின் விற்பனையாளர்கள் யாருமே வந்து இந்த ரேட்டுக்கு நூலை வாங்குறதில்ல. ஏன் இந்த ரேட்டுக்கு என்னால் வாங்க முடியுது அப்படின்னா, இந்த மிஷினில் உற்பத்தி ஆகக்கூடிய நூல் கையில் பிரித்த மாதிரியே முதல் தரமாக இருக்குது. இதை விற்கிறதுக்கு எனக்கு நிறைய மார்க்கெட் இருக்குது. அதனால தான் நான் இவ்வளோ ரேட் கொடுத்து உங்களுக்கு கிட்டேருந்து வாங்குகிறேன், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து இந்த நூலை வந்து நீங்கள் சொந்தமாக நீங்கள் ஓன் மார்க்கெட்டிங் பண்ணிங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபா வரைக்கும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். பேக்கெட் போட்டு விற்றீங்கன்னா ஐம்பது கிராம் நூறு கிராம் பாக்கெட் போட்டு விற்றீங்கன்னா ஒரு கிலோ நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஒரு கிலோ எண்பத்தெட்டு ரூபாய்க்கு நான் வாங்கிக்கிறேன். மார்க்கெட்டிங் பண்ண முடிஞ்சவங்க பண்ணுங்கள். மார்க்கெட்டிங் பண்ண முடியாது, அலைய முடியாது அப்படிங்கிறவங்க எங்கிட்ட பை பேக் அனுப்பிடுங்க, சரிங்களா? ஸோ இது ஒரு நல்ல தொழில் வாய்ப்பு, என்றைக்குமே அழியாத ஒரு தொழில் வாய்ப்பு. காலங்காலமாக திருப்பூர் ஆரம்பித்த காலத்துலேருந்து இந்த ஃபஸ்ட் குவாலிட்டி நூல் உற்பத்திங்கிறது நடந்துகிட்டு இருக்குது, விற்பனை ஆகிட்டு இருக்குது. என்றைக்கு இது அழியாது, யாரும் பயப்பட வேண்டாம், சரிங்களா? எத்தனை டன்னு நீங்கள் நூல் கொண்டு வந்தாலும் நான் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஐம்பது பேர் நூறு பேரை வச்சு ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மாவட்டங்களில் வந்து நீங்கள் கைகளால் நூல் பிரிச்சுட்ருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து நூல் கொண்டு வந்தாலும் நம்ம குடோனுக்கு கொண்டு வாங்க, எடுத்துக்கிறோம், சரிங்களா? திருப்பூர் மார்க்கெட் ரேட்டில் என்ன ரேட்டில் அங்கே வாங்கிட்டு இருக்கிறாங்களோ அதே ரேட்டுக்கு நம்ம இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம், சரிங்களா? முடிஞ்சால் ஒரு ரூபா சேர்த்து கூட நான் உங்களுக்கு கொடுக்குறேன் ஒரு கிலோவுக்கு. ஸோ வந்து தொடர்ந்து எல்லோரும் நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க, நம்ம நிறுவனத்துக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.